ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் சில காரணங்களை கொண்டு சில காரியங்களை வைத்திருக்கிறான். அந்த காரணங்கள் ஏற்படும் பொழுது காரியங்கள் உண்டாகிவிடும். அந்த காரணங்களுடைய நுட்பங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது குறித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்கி தந்திருக்கிறார். தொழுகைகளிலே நீங்கள் சஃபிலே நிற்கும் பொழுது உங்களுடைய சஃபில் இடைவெளி இருந்தால் உங்களுடைய கல்வியில் இடைவெளி உண்டாகும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனங்களிலே பிணக்கு உண்டாகிவிடும்னு சொன்னாங்க. ஒரு காரணம் வந்தால் அதுக்குண்டான ஒரு காரியம் வந்துடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி குர்ஆனை ஆய்ந்து அறிந்த பெருமக்கள் சொல்வார்கள், கிவாமு துன்யா பி அர்பஅத்தி அஷியா, இந்த உலகம் நிலை நிற்பது நான்கு காரியங்களால். நான்கு காரியங்களால் தான் அல்லாஹு தாலா உலகத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறான். இல்முல் உலமா வ அதுலுல் உமரா வ சகாவத்துல் அக்னியா வ துஆ உல் ஃபுகரா. அறிஞர்களுடைய கல்வி, அந்த கல்வியினாலும் உலகம் நிலை நிற்கிறது. அதேபோல் பொறுப்பாளர்கள், அவர்களுடைய நீதம், குடும்பத்தின் பொறுப்பாளர் இருக்கிறார், ஒரு நாட்டினுடைய பொறுப்பாளர் இருக்கிறார் என்றால் அந்த பொறுப்பாளர்களுடைய நீதம், அதேபோல வசதி படைத்தவர்களுடைய உபகாரம், உதவி, ஏழைகளுடைய துவா, இந்த நான்கும் உலகத்தில் இல்லைன்னு சொன்னால், அது நிறைவாக இல்லை என்று சொன்னால் உலகம் அந்த அளவிற்கு பாதிப்பை அது சந்தித்து கொள்ளும் என்று குர்ஆனை ஆய்ந்து அறிந்த பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். இல்முங்கிறது இருக்கிறது சாதாரணமானதல்ல. அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை ஒரு மனிதன் பெறுவதற்கு அடிப்படையான விஷயம் இல்மு தான். அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை. அதனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைச்சு அல்லாஹு தாலா மனிதனுக்கு அலங்காரமாக அல்லாஹ் கல்வியை கற்றுக் கொடுத்தான் என்று வருகிறார். குர்ஆன் ஷரீஃபிலே சூரா யாசீனில் அல்லாஹ் சொல்வான், லியுந்திர மன்கான ஹையன். இந்த குர்ஆன் யாருக்கு அது நேர்வழி காட்டும் என்று சொன்னால், யாருக்கு அது எச்சரிக்கை செய்யும் என்று சொன்னால், மன்கான ஹையன். அந்த ஹையன் என்பதற்கு விளக்கம் சொல்வார்கள், மன்கான ஆக்கிலன், யார் அறிவாளிகளாக இருக்கிறார்களோ, யார் விவரமுள்ளவர்களாக இருக்கிறார்களோ, கற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் குர்ஆன் வழிகாட்டும் என்று அதனுடைய விளக்கத்தில் சொல்வார். அது மாதிரி கற்றவர்கள் மலக்கை விட சிறந்தவர்கள், ஜின்களை விட சிறந்தவர்கள். குர்ஆனிலே ஒரு நிகழ்ச்சி வருகிறது, ஆசிஃப் பர்கியா அவருடைய நிகழ்ச்சி. மலக்குமார்களை விட சிறந்தவர்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தள்ளும். அதனால கல்விங்கிறது இருக்குதே, அது உலக நிலை நிற்பதற்கு காரணமானது என்று பெருமக்கள் சொல்வார். அதே போல நீதி, எங்கே நீதி தவறுகிறதோ அந்த நிச்சயமாக அந்த சமூகம், தனி மனிதனும் சரி சமூகமும் சரி, பல்வேறு பாதிப்புகளை, ஒரு அரசு ஆளக்கூடியவன் நீதி தவறினான் என்று சொன்னால் நாட்டிலே பல்வேறு விதமான குழப்பங்கள் உண்டாகும். யார் நீதி தவறுகிறார்களோ அவர்களை குறித்து அல்லாஹு தாலா சொல்கிறான், அவருடைய சந்ததிகளை நினைத்து பார்க்கட்டும் என்று சொல்கிறான். வாழ்க்கையில் யார் நீதி தவறுகிறார்களோ அவர்களுக்குண்டான பாதிப்புகளில் ஒன்று அவருடைய சந்ததியை பாதிக்கும் என்றும் கூட பெருமக்கள் சொல்வார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே கூட வல்யக்ஷல்லதீன லவ் தரக்கு மின் ஹல்ஃபிஹிம் துர்ரியத்தன் லிஆஃபன் ஹாஃபு அலைஹிம், அந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் சந்ததிகளை பயப்படட்டும் நீதி தவறுபவர்கள் என்று அதனுடைய நமக்கு ஆயத்தின் கருத்தின் வழியாக சுட்டி காட்டுவார். அது மாதிரி ரெண்டாவதாக, முதலாவது அறிஞர்களுடைய கல்வி உலகம் நிலைநிற்பதற்கு காரணம். இரண்டாவது பொறுப்பாளர்கள், ஆட்சியாளர்கள், ஒரு காரியத்தை நிர்வகிப்பவர்கள், அவருடைய நீதி, அதுவும் உலகம் நிலை நிற்பதற்கு அல்லாஹ் காரணமாக்கி வைத்திருக்கிறான். மூன்றாவது உபகாரம், தேவையானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, தகுதி உள்ளவர்களுக்கு உபகாரம்ங்கிறது இருக்குதே, நிச்சயமாக அது மகத்தானது. அதிலேயும் பொருத்தமான நேரத்தில் செய்யப்படக்கூடிய அந்த உதவி, அதன் காரணத்தினால் தனி மனிதர்களும் சமுதாயமும் பெற்ற அந்த உதவி என்பது மகத்தானது, அதனுடைய உயர்வு என்பது மகத்தானது. இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் சொல்வார்கள், நான் உயர்ந்ததற்கான காரணம் ஜமால் என்ற ஒருவருடைய மகத்தான உதவி என்று சொல்வார். ஒரு தனி மனிதர்களுடைய வாழ்விலேயும் ஒரு சமூகத்தினுடைய வாழ்க்கையிலேயும் மேன்மையை உண்டாக்குவது என்பது உபகாரம். அதனால தான் சகாபத்துல் அக்னியா, யார் வசதி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய உதவியின் காரணத்தினால் உலகம் நிலை நிற்கிறது என்று சொல்வார். அதனால தானே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உயர்வை சொல்லும் பொழுது அன்னை ஹதிஜா நாயகி அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு குறையும் ஏற்படாது நாயகமே. கல்லா லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா இன்னக லதஸிலுர் ரஹ்ம வ தஹ்மிலுல் கல்ல. யார் இயலாதவர்களுக்கு அவங்களுடைய சுமைகளை சுமக்கிறீங்க, அவங்களுக்கு உபகாரம் செய்கிறீங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு குறைவு ஏற்படாதுன்னு சொன்னாங்க. அப்போ உலகம் நிலை நிற்பதற்குண்டான காரணங்களில் ஒன்று வசதி படைத்தவர்களுடைய உபகாரம், உதவி என்பது. நாலாவது ஏழைகளுடைய துவா. சாதாரணமானவர்கள், அப்பாவிகள்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அவங்களுடைய துவா இருக்குது ரப்பினுடைய அரிசை தட்டிவிடும், ரப்பினுடைய அரிசை தட்டிவிடும். எல்லாரும் துவா செய்யலாம், எல்லாரும் துவாவுக்குண்டான நிலையிலே உள்ளவர்கள் தான், யாரும் யாருக்கும் துவா செய்யலாம். ஆனால் ரப்பிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதிலே முதன்மையானதாக கருதப்படக்கூடியதில் துஆ உல் ஃபுகரா, சாதாரணமானவர்கள், ஏழைகள், அவங்களுடைய துவா. ஹல் துன் சரூன துர்சகூன இல்லாம துஆஃபாய்க்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நீங்கள் பலகீனமானவர்களுடைய கொண்டுதான் உதவி செய்யப்படுகிறீர்கள், ரிசுக்களிக்கப்படுகிறீர்கள்.
அவர்களின் காரணத்தினால்தான். அதனால தான் சல்லா சமட்ட ஒரு ஆள் வந்து சொன்னாங்க, நான் ஏன் என் குடும்பத்தில் நான் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறேன், என் சம்பாத்தியத்தினால தான் குடும்பம் அப்படி வாழுது இப்படி வாழுதுன்னு சொன்னாங்க. சல்லா சொன்னாங்க, அவங்களால தான் அல்லாஹ் உனக்கு ரிசுக்கு தர்றான்னு சொன்னாங்க, நீ மாற்றி வழங்கி வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால் ஏழைகளுடைய துவாவினால உலகம் வாழ்கிறது. அதனால் இந்த உலகத்தினுடைய நிலை நிறுத்தம், இந்த உலகத்தினுடைய மேன்மைக்குண்டான அடித்தளம் என்பது நான்கு காரியங்களால் என்று பெருமக்கள் சொல்வார். முதலாவது இல்மில் உலமா, அறிஞர்களுடைய கல்வி. இரண்டாவது வாதிலில் உமரா, பொறுப்பாளர்களுடைய நீதம். மூன்றாவது சகாவத்துல் அக்னியா, வசதி படைத்தவருடைய உபகாரம். நான்காவது துஆ உல் ஃபுகரா, ஏழைகளுடைய துஆ என்று சொல்வார். இதில் எதையும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. எந்த கூட்டத்தை நம்ம குறைச்சி மதிப்பிடுறது? எதையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. ஒவ்வொன்றும் அது அதனுடைய நிலையிலே உயர்ந்த தரம் பெற்றது என்று பெருமக்கள் சொல்வார். அல்லாஹு தாலா இந்த உலகம் நிலை நிற்பதற்கும் நம்முடைய துன்யா ஆகிரா சிறப்பதற்கு உண்டான அந்த காரியங்களை பற்றி நடப்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. சிறந்த கல்வி ஞானத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. எந்த காரியத்திலும் நீதமாக நடப்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. அதேபோல் மற்றவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய உயர்ந்த உள்ளத்தையும் அதற்கான வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. பலகீனர்களுடைய ஏழைகளுடைய துஆவை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون.